வணக்கம், நான் உங்கள் Astro Thilakapathi. நான் ஜோதிடத்துறையில் மூன்றாம் தலைமுறையாக பார்த்து கொண்டிருக்கிறேன். ஜோதிடம் சார்ந்த ஆலோசனை மற்றும் தனிப்பட்ட ஜாதக பலனுக்கு ஸ்கிரீனில் உள்ள எண்ணில் தொடர்பு கொண்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். இன்றைய ஜோதிட பதிவு சிம்ம ராசியினருக்கு இந்த குரோதி வருட gurupeyarchi palangal ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு பலன்கள் எவை எவை, எந்த மாதிரி பலன்கள் உங்களுக்கு நடந்தேறும் மற்றும் எதை தவிர்க்க வேண்டும், வழிபாடு முறைகள் எவை எவை என்றுதான் முழுமையாக பார்க்க போகிறோம். சரி, சிம்ம ராசி மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பதத்தில் பிறந்தவர்களுக்கு சிம்ம ராசியாக வரும். கடந்த ஆண்டு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரித்து நல்ல ஒரு சிறப்பான பலனை தந்திருப்பார். பூர்வீக புண்ணியஸ்தானத்தில் இருந்து ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறப்ப கடல் கடந்த பயணத்தை குறிக்கும். பூர்வீக புண்ணியஸ்தானத்தில் இருப்பதால் நல்ல ஒரு பலனை தந்து கொண்டிருந்திருப்பார். அதற்கு இப்போ அடுத்த கட்டமாக சிம்ம ராசியினருக்கு குரு பகவான் உங்களுடைய வீட்டுக்கு பத்தாம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். அது எப்போது? வருகின்ற ஒன்றாம் தேதி மே மாதம் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டில் சஞ்சரிக்க உள்ளார். இந்த பத்தாம் வீடு என்பது தொழில் ஸ்தானம் மற்றும் ஜீவனஸ்தானத்தை குறிக்கும். ஒருவருடைய தொழிலை வைத்து தான் அவருக்கு நம்ம எனது ஜீவனத்தை நாம் செய்ய முடியும். ஒருவருடைய தொழில் எப்படிப்பட்டதாக இருக்கின்றதோ அதை வைத்து தான் நாம் எனது ஜீவனம் செய்யக்கூடிய அதாக இருக்கும். ஆகையால் உங்களுடைய பத்தாம் வீட்டில் குரு பகவான் இருப்பதால் தொழிலில் அதிகப்படியான நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய வருடங்களாக இந்த வருடம் இருக்கும். தொழில் ரீதியாக நெருக்கடிகள் மற்றும் அரசியல் வட்டாரத்தில் உள்ளவர்களுக்கு இந்த வருட gurupeyarchi பலன்கள் சரிவர இல்லை. மற்றும் தொழில் ரீதியாக ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு நெருக்கடியாக சூழ்நிலையில் நீங்கள் மாற்றம் செய்யக்கூடிய காலங்களாக அமையும். ஆகையால் தொழில் ரீதியில் கவனங்கள் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது இந்த ஆண்டு. குரு பகவான் உங்களுடைய வீட்டை, இரண்டாம் வீட்டை மற்றும் நான்கு ஆறாம் வீட்டை பார்க்கிறார். குரு இருக்கும் இடத்தையும் பலனையும் மற்றும் அதனுடைய பார்வை பலனையும் நாம் சேர்த்து தான் எனது பயிற்சி பலன்களை நாம் முழுமையாக தீர்மானிக்க முடியும். ஆகையால் உங்களுடைய குடும்பாதிபதி வருமானத்தை பார்க்கிறார் மற்றும் நாலாம் இடம் அப்படிங்கிறப்ப சுகஸ்தானத்தை குறிக்கும், வண்டி வாகனம் உங்களுடைய தாயார் ஸ்தானத்தை குறிக்கும். அதற்கு அடுத்த கட்டமாக ஆறாம் இடம் அப்படிங்கிறப்ப நோய் நொடி மற்றும் வாகனங்கள் ஆறாம் வீடு குறிக்கும். வருமானம் வரவுக்கும் செலவுக்கும் சரிபங்காக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மற்றும் தாயாரின் உடல்நிலை சிறிது சிறிது முன்னேற்றத்தில் ஈடுபடுவீர்கள். அதற்கடுத்த கட்டமாக ஆறாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் கடன் நீங்கள் கேட்ட இடத்தில் கிடைக்கும். மற்றும் கடன் தொகை நிலுவைத் தொகை இருந்தால் இந்த காலகட்டத்தில் கிடைக்க பெறும். அது அது மட்டுமல்லாமல் விளையாட்டு துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாகவே இந்த ஆண்டுகள் அமையும். எதில் கவனம் வேண்டும்? தொழில் ரீதியாக சிறிது மெத்தனமாக இருக்கக்கூடாது. மற்றும் அரசு சார்ந்த உத்தியோகத்தில் இருக்கும் நபர்கள் உங்களுடைய மேல் அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்தல் கூடாது. உங்களுடைய வழிபாடு மற்றும் பரிகார முறைகள் எவை எவை என்று பார்த்தால், புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் பகவானை செந்தூரம் வைத்து வழிபடுதல் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். பசுமாடு அதாவது கோமாதாவுக்கு புல், பழங்கள் மற்றும் தவிடு, கீரைகள் கொடுப்பதன் மூலம் நல்ல பலன்களை நீங்கள் அனுபவிக்க முடியும். சரி, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் உங்களை வந்து சென்றடையும். வீடியோ பதிவுகளை உங்களுடைய உறவினர்கள் மற்றும் நட்பு வட்டாரத்தில் ஷேர் பண்ணிக்கங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். ஜாதக ஆலோசனை மற்றும் தனிப்பட்ட ஜாதக பலனுக்கு என்னுடைய காண்டாக்ட் மற்றும் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.